அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகர ராசிக்கார நேயர்களே, ஜனவரி மாத ராசி பலன் 2025 உன் தெய்வம் உன் வீட்டை தேடி வரப்போகிறார்கள். இனி இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான நன்மைகளும் மாற்றங்களும் நடக்க போகுது. இப்போ வரைக்கும் மகர ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய கஷ்டத்தை நம்ம சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே தான் இருக்கணும். ஏன்னா இவருடைய வாழ்க்கையில ஏற்படாத துன்பங்கள்னு கிடையாது. இவர்களுக்குன்னு அன்பான ஒருத்தர் கிடையாது. இவர்களுக்கு மேல பாசம் காமிக்கக்கூடிய ஒருத்தர் இருந்தாலும் இப்போது இல்லாம போயிட்டாங்க. இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில காசுக்காக ஓடுறதோட அன்புக்காகவும் பாசத்துக்காகவும் ஓடுறவங்க தான் ரொம்பவே அதிகமா இருக்கிறாங்க. இந்த மகர ராசிக்காருடைய வாழ்க்கையில பெரும் பெருமான ஆசைகள் எதுவுமே கிடையாது. ரொம்ப சின்னதா ஒரே ஒரு ஆசை தான், தனக்கு பிடிச்சவங்க கூட தான் சேர்ந்து வாழணும் அப்படின்றது தான் இவங்களுடைய மிகப்பெரிய ஆசை. ஆனா அதுவே இவருடைய வாழ்க்கையில நடக்காம போயிடுச்சு. இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில செல்வ கஷ்டம் என்பது பெரும் கஷ்டமா தான் இருந்துகிட்டு இருக்கு இப்போ வரைக்கும். தன் குடும்பத்தார்கள் யாருமே இந்த மகர ராசிக்காரர்களை மதிப்பது கிடையாது. இந்த மகர ராசிக்காரர்கள் வேலைக்கு போல, வீட்டுல தான் இருக்காங்க, படிச்சு முடிச்சு சும்மா இருக்காங்க அப்படின்ற போது ஒரு நாள் வீட்டுல சும்மா இருந்தாலும் கேவலமான வார்த்தைகளால பேசக்கூடிய நபர்களாக சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருக்காங்க இந்த மகர ராசிக்காரருடைய வாழ்க்கையில. இந்த மகர ராசிக்காரர்கள் படாத பாடுபட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு வேலைக்கு போய் சம்பாரிச்சு கொடுத்தாலும் இவர்களுக்கு அந்த ஒரு வேல்யூ, அந்த ஒரு மதிப்புன்றது புரியறது கிடையாது. இவங்க என்னதான் மற்றவங்களுக்காக இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாலும் இவர்களுடைய மதிப்பு தெரியாம எல்லோருமே இவர்களை அசிங்கப்படுத்துவது, அவமானப்படுத்துவதுன்னே தான் எப்பவுமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப வரைக்கும் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியாத அளவுக்கு குழம்பி போய் தான் இருக்காங்க. ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கையில எல்லோருமே இவங்க அசிங்கப்படுத்தணும், அவமானப்படுத்தணும், இவங்க சந்தோஷமா இருக்கவே கூடாதுன்ற ஒரு காரணத்திற்காகவே பல விஷயங்களை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இப்ப வரைக்கும் புரியல, நான் யாருக்குங்க கெடுதல் செஞ்சேன், யாருடைய வாழ்க்கையிலாச்சும் வந்து தவறுகள் செஞ்சுட்டேனா, இல்ல உங்களுடைய வாழ்க்கையில நான் தப்பு செஞ்சு உங்களை ஏதாச்சும் உள்ள மாட்டி விட்டேனா? கிடையாது. நான் என்னுடைய வேலையை பார்க்குறேன், உங்களுடைய வேலையை நீங்க பாருங்க அப்படின்ற மாதிரி தானே நான் இருக்கிறேன். ஆனாலும் கூட ஏன் என்னுடைய வாழ்க்கையில மட்டும் இந்த அளவுக்கு துன்பத்தை நீங்க கொடுக்குறீங்க, நான் என்ன தவறு செஞ்ச கடவுளை அப்படின்னு ஒவ்வொரு நாளும் அந்த கடவுளை பார்த்து வேண்டக்கூடிய நபர்கள் தான் இந்த மகர ராசிக்காரர்கள். உண்மையை சொல்லுவாங்க, கண்ணீருக்கு கலர்கள், அதாவது பார்த்தீங்கன்னா கண்ணீருக்கு நிறம் கிடையாது. ஆனா கண்ணீருக்கு நிறம் இருந்தால் இவர்களுடைய தலவாணி அந்த நேரத்துல மாறி இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த மகர ராசிக்காரர்கள் இரவு தூங்கும் போது கண்கள் இருந்து கண்ணீர் வந்து கொண்டேதான் இருக்கும். தனக்கு பிடிச்சவங்க நினைச்சு அழுவாங்க, இல்லைன்னா தன் வாழ்க்கையில இழந்தவங்க நினைச்சு அழுவாங்க. இவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய செல்வ கஷ்டங்கள், தனக்குன்னு யாரும் ஒரு உறவு இல்லை என்ற பல விஷயங்கள் நினைச்சு இந்த மகர ராசிக்காரர்கள் அழுதது மட்டுமே தான் இருக்குதே தவிர இவங்களுடைய வாழ்க்கையில இவங்க நினைச்ச எந்த ஒரு விஷயமும் நடக்கலாங்க. இந்த மகர ராசிக்காரர்கள் கொஞ்சம் வித்தியாசமானவங்கன்னே சொல்லலாங்க. என்னதான் இவருடைய வாழ்க்கையில பல கஷ்டங்கள் பல துன்பங்கள் இருந்தாலும் இவர்கள் எந்த ஒரு கஷ்டத்தையும் யாரிடமும் பகிர்ந்து கொள்ள மாட்டார்கள். இவருடைய கஷ்டத்தை இவங்களுக்குள்ளேயே வச்சுப்பாங்க. இவங்களுடைய கண்ணீர் துளிகளும் இவங்களுக்கு மட்டுமே தெரிஞ்சதாக இருக்கும். மற்றபடி மற்றவங்களுடைய கண்களில் புந்து பார்க்கும்போது இவங்க ரொம்ப சந்தோஷமா இருக்காங்கப்பா, இவங்களுக்கு சந்தோஷமா யாருமே இல்லப்பா அப்படின்ற மாதிரி தான் தெரியும். ஆனா உண்மை என்னன்னா இவங்களுக்கு மட்டுமே தெரியும் இவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டம் எந்த அளவுக்கு அதிகமா இருக்கு, எந்த அளவுக்கு வாழ்க்கையில துன்பத்தை மட்டுமே அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம்ன்றது.
ஏன்னா இங்க இருக்கக்கூடிய பல நபருடைய பார்வையில இந்த மகர ராசிக்காரர்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. எப்படி சந்தோஷமா இருக்காங்கன்னா, வாழ்க்கையில இவர்கள் அளவுக்கு சந்தோஷமா யாரும் இல்லைன்ற அளவுக்கு சந்தோஷமா இருக்காங்கன்னு தான் நினைப்பாங்க. ஆனா நிஜ வாழ்க்கையில இவங்களுக்கு மட்டுமே தெரியும் எந்த அளவுக்கு கண்ணீரோடு இருக்காங்க என்பது. அது மட்டும் இல்லைங்க, இந்த மகராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் நினைச்ச விஷயங்கள் எதுவுமே நடந்து கிடையாது. இவங்க ஒண்ணு ஆசைப்பட்டாங்க அப்படின்னா அந்த ஆசைப்படக்கூடிய விஷயம் கைக்கு எட்டுற தூரத்துக்கு வந்து கிடைக்காம போகக்கூடிய நிலைமை தான் இப்ப வரைக்கும் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில. மகர ராசிக்காரர்கள் மற்றவங்க மேல அதிகப்படியான அன்பையும் பாசத்தையும் வச்சு ரொம்பவே அப்படி சொல்லணும்னா நெருக்கமா இருக்கணும், அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே செஞ்சு கொடுக்கணும்னு செஞ்சு கொடுப்பாங்க. ஆனா நிஜ வாழ்க்கையில அவங்க செஞ்சு கொடுத்ததுக்கு அப்புறமும் தேவையில்லாத புரணிகள் பேசுவது, இவர்களை அவமானப்படுத்தக்கூடிய விஷயமா நிறைய விஷயங்கள் செய்வதுன்னு இப்போ வரைக்கும் மகர ராசினுடைய வாழ்க்கையில நடந்துகிட்டே தான் இருக்கு. அடுத்தடுத்த துன்பங்களாக இப்போ வரைக்கும் அதுல இருந்து மீண்டு வர முடியல இவர்களால். ஏன்னா அந்த அளவுக்கு வாழ்க்கையில பெரும் துயரத்துக்குள்ள இருக்காங்க இந்த மகர ராசிக்காரர்கள் இப்போ வரைக்கும். அது என்னங்க இப்போ வரைக்கும் சொல்றீங்கன்னா, இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட துன்பங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க போகுதே, அப்புறம் நான் இப்போ வரைக்கும் தான் சொல்ல முடியும், இது ஃபுல்லாவன்னு சொல்ல முடியுமா? முடியாது இல்லைங்க. ஆனா எந்த அளவுக்கு இந்த மகராசினுடைய வாழ்க்கை மாறுங்க, உண்மையாவே வாழ்க்கை மாறுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா மாறப்போகுது. எந்த அளவுக்கு இவருடைய வாழ்க்கையில நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம் என்பது ஏற்பட பற்றி தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு மோட்டிவேஷனா வந்து கொண்டே இருக்கும். மகர ராசிக்கார நேயர்களே, முதல் விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன தெரியுமா மாறப்போகுது? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியலன்னா நான் சொல்றேன் கேட்டுக்கோங்க. முதல் விஷயம் இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில மாறப்போறது என்னன்னா, இவ்வளவு நாட்கள் வரைக்கும் என்னென்னமோ செஞ்சு வாழ்க்கையில நிறைய இடங்கள்ல தவிச்சுக்கிட்டு இருந்தீங்கல்ல, அதாவது செல்வத்தால் ஆன கஷ்டங்கள், இல்லை குடும்பத்துக்குள்ள உங்களை யாராவது அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்துவது, இப்படிப்பட்ட விஷயங்கள்ல. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட துன்பங்களும் சரி, தேவையில்லாத குழப்பங்களும் சரி முழுவதுமாக தீர்ந்து நன்மைகள் என்பது ஏற்பட ஆரம்பிக்கும். இப்ப வரைக்கும் இந்த மகராசினுடைய வாழ்க்கையில யாரையோ நம்பி தன் வாழ்க்கையில எல்லாத்தையும் இழந்த ஒரு நபராக தான் இருக்கிறாங்க இவங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட கஷ்டங்கள் என்பது முழுவதுமாக தீருங்க. அது மட்டும் இல்லைங்க, மகராசினுடைய மனசுல மிகப்பெரிய ஒரு கவலை என்ன தெரியுமாங்க, தனக்கு பிடிச்சவங்க தன் கூட இல்லாம போயிட்டாங்களேன்ற ஒரு மிகப்பெரிய வருத்தம் இப்போ வரைக்கும் இருந்துகிட்டு. இதை இல்லைன்னு உங்களால சொல்ல முடியாது, வாயை திறந்து நிச்சயமா சொல்லுங்க, நான் உங்ககிட்ட கேட்கிறேன். உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு பிடிச்சவங்களை நீங்க இழந்துட்டு தவிக்கக்கூடிய வழி எந்த அளவுக்கு உங்களுக்கு அதிகமா இருக்கு? அவங்களை இழந்துட்டு நீங்க எந்த அளவுக்கு கஷ்டப்படுறீங்க? உண்மையை மட்டும் சொல்லுங்க, கஷ்டப்படுறீங்களா இல்லையா? உங்களுடைய வாழ்க்கையில இது நடந்திருக்கு தானே? இப்போ வரைக்கும் இந்த மகர ராசிக்காரர்கள் இழந்த நபர்களை என்றாவது ஒரு நாள் நம்ம வாழ்க்கையில அவங்க கூட சேர்ந்துருவோம், அவங்க கூட சேர்ந்து அந்த சந்தோஷமான வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்படுறாங்க. நடக்கல இல்லை, ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அது உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயம் நடக்குங்க. இந்த மகர ராசியுடைய மனசுல உள்ள ஒரு பிரச்சனைங்கிறது இருக்குதுங்க. என்னால சந்தோஷமா இருக்க முடியலனாலும் பரவாயில்ல, என்னை சுத்தி இருக்கக்கூடியவங்க சந்தோஷமா இருக்கணும், யாரையும் ஏதாச்சும் ஒரு வார்த்தையை சொல்லி காயப்படுத்திடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு நபர்னா அது இந்த மகர ராசிக்காரர்கள் தான் இப்ப வரைக்கும்.
இப்படி இருக்கக்கூடிய நபருடைய வாழ்க்கையில தாங்க எல்லாரும் எல்லாரும் கஷ்டத்தையும் கொடுத்தாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் அப்படிப்பட்ட கஷ்டங்கள் என்பது இருக்க போறது கிடையாது இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில. அப்படிப்பட்ட துன்பங்கள் முழுவதுமாக தீரப்போகுது இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில. அதனால ரொம்ப யோசிச்சு கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது இந்த மகர ராசிக்காரர்கள். அது மட்டும் இல்லைங்க, தொழில் தொடங்கலான்னு பல வருடங்களாக கனவு கண்டுகிட்டு இருக்காங்க இந்த மகர ராசிக்காரர்கள். இப்ப வரைக்கும் அந்த கனவு நினைவானபடியா இல்லை. ஒரு சொந்தமா வீடு வாங்கணும், ஒரு பைக், ஒரு கார், குடும்பத்துக்குள்ள மகிழ்ச்சி, இப்படிப்பட்ட விஷயங்கள் தான் இவங்களுடைய மிகப்பெரிய ஆசை. அது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள் நடக்கும். முக்கியமா வீடு கட்டி தன் குடும்பத்து கூட சேர்ந்து வாழணும். இப்ப இருக்கிற வாடகை வீடோ இல்லை இப்ப இருக்கக்கூடிய எந்த ஒரு இடிஞ்ச வீட்டுல இருந்தோ வெளியே வந்து தன் குடும்பத்தாரோட சேர்ந்து வாழணும்ன்றது மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருக்கிறது இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில. அந்த ஒரு எதிர்பார்ப்புக்கு ஏற்றது போல் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் என்பது நடக்க போகுது இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில. இனி இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில முக்கியமா செல்வத்தால் ஆன துன்பங்களும் இல்ல கஷ்டங்களும் வருமானு கேட்டீங்கன்னா 1% கூட வருவதற்கான வாய்ப்புகள் கிடையாதுங்க. வருகின்ற வருஷத்துல மிகப்பெரிய அளவிலான இந்த செல்வ கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாம் முழுவதுமாக நீங்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில தப்பிச்சோம் புழைச்சோன்னு வாழக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில இனி நீங்க நினைச்ச மாதிரி எல்லாமே நடக்க ஆரம்பிக்குங்க. உங்களுடைய வீட்டுல அந்த செல்வ மழை அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, பனைமரம் மாதிரி செல்வ மழை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு செல்வ மழையானது உங்களுடைய வாழ்க்கையில வந்து சேரும். இவ்வளவு நாட்கள் வரைக்கும் செல்வம் வீட்டுல தங்கலேன்னு வருத்தப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில செல்வம் பல மடங்கு தங்க போகுதுங்க. எத்தனை நாட்கள் நீங்க கண்ணீர் விட்டுருக்கீங்க, தனக்கானவங்க தன்னை விட்டு இப்படி எரிஞ்சிருத்துன்னு பேசுறாங்களே, தன்னை விட்டுட்டு போகணும்னு நினைக்கிறாங்களே அப்படின்னு நீங்க நிறைய விதமான விஷயத்துக்கு மனசு உடஞ்சி இருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நினைச்சும் பயப்படவோ இல்லை கண்ணீரிட வேண்டிய அவசியமும் இருக்காது. ஏன்னா முழுமையான மாற்றங்கள் என்பது ஏற்பட போகுது இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில. அது மட்டும் இல்லைங்க, இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில குடும்பத்துல யாருமே மதிக்கலன்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை மதிக்காத நபர்கள்னு உங்க வாழ்க்கையில யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லோரும் உங்களுக்கான மதிப்பையும் உங்களுக்கான மரியாதையும் கொடுப்பாங்க. முக்கியமா இனி வரக்கூடிய காலங்கள்ல மற்ற விஷயங்களுக்காக நீங்க ஆர்வத்தை கொடுப்பதோடு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அடையணும்னு நினைக்கக்கூடிய விஷயத்துல ரொம்ப ஆர்வம் காட்டுவீங்க. முக்கியமா உங்களுடைய உழைப்புங்கிறது அதிகரிக்க போகுதுங்க. இவ்வளவு நாட்கள் வரைக்கும் உழைச்சிங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் உழைச்சிங்க, சிரமப்பட்டு தான் உழைச்சிங்க, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனா இத்தனை நாட்கள் வரைக்கும் ஒரு சில இடங்கள்ல நீங்க யோசிச்சுட்டு செய்யலாமா வேணாமா அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்களை செய்யாம விட்டுருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அது எல்லாத்தையுமே செஞ்சு வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பார்க்க இருக்கிறார்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். இனி எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் இவர்கள் பயப்படவோ இல்லை கவலைப்படவோ இல்லை கண்ணீர் விட வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா முழுக்க முழுக்க இவர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான நன்மைகளும் மாற்றங்களும் நடக்க இருக்கிறது. அதனால நீங்க எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் அதிகமா பயப்பட தேவையில்லை, கவலைப்பட தேவையில்லைங்க. ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகள் என்பது நடக்க போகுது. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கானதாக இருக்கும். நீங்க கவலைப்படாம முழுமையான மனசோட நம்பிக்கையோடும் இருந்தாலே போதுங்க, எல்லாமே இவங்களுடைய வாழ்க்கையில நல்லதாகவே நடக்க ஆரம்பிக்கும்.
நம்பிக்கையோடு இருங்கள், நல்லதே நடக்கட்டும். நீங்கள் எந்த அளவுக்கு முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான நன்மை நடக்கும். அதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. மகர ராசினுடைய ஒட்டுமொத்த துன்பங்களும் விலகி நன்மைகள் நடக்க போகுது. அதற்கு ஏற்ற நாள் கிழமைகள் என்பது வந்துருச்சு. இனி நீங்க பயந்தீங்க அப்படின்னா பயந்துகிட்டே தான் இருக்கணும். ஆனா கவலையை தூக்கி எறிஞ்சிட்டீங்க அப்படின்ற போது இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்கள் வந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் முழுவதுமாக நீங்கி நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். நீங்க நினைச்ச மாதிரி இனி வரக்கூடிய காலங்கள் நடக்குங்க. கவலைப்படாம நம்பிக்கையுடன்கள், நல்லதே நடக்கட்டும். நம்பிக்கையோடு இருந்தால் எப்பேற்பட்ட துன்பமும் நீங்கி நல்லதுதான் நடக்கும். புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதுங்க, அதுவே உங்களுடைய வாழ்க்கையில நல்லதாகவே ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதனால கவலைப்படாமல் இருங்க, நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.